VAKKIL VOICE நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் கடந்த டிசம்பர் 19ஆம் தேதியிலிருந்தே வந்து டிசம்பர் 19, 2024லேருந்தே ஒரு பரபரப்பான விஷயம் வந்து போயிட்டுருக்கு. அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, saurabh sharma அப்படின்னு கூடிய ஒருவர் வீட்டில் வந்துட்டு திடீர்னு ed raid, ஒரு பக்கம் ஐடி ரெய்டு அப்படின்ற மாதிரிலாம் பண்ணுறாங்க. யாரா இந்த saurabh sharma அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி உள்ளே போகும்பொழுது 2015 கம்பேஷனேட் கிரவுண்ட், அதாவது கருணை அடிப்படையில் காவல்துறையில் இவர் பணிக்கு வரார். அதற்கு முன்னாடியே என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஜிம் வச்சுருந்துருக்காரு. என்னென்னோ விஷயங்கள் தன் வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கு போபாலில் குவாலியரில் வந்து ஒரு ஜிம் வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் வந்து என்னென்னோ பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவங்க அப்பா வந்து ஏற்கனவே வந்து காவல்துறையில் இருக்கும் பொழுது அவர் இறந்து போன காரணத்தினால் கம்பேஷனேட் கிரவுண்டில் வந்துட்டு இவருக்கு, அதாவது கருணை அடிப்படையில் இவருக்கு வந்து ஒரு வேலை கிடைக்குது. அதுவும் வந்து என்ன கேட்டிங்கன்னா கான்ஸ்டபிள் வேலை. 2015 இந்த அப்பாயின்மெண்ட்டை வந்து மத்திய பிரதேச அரசாங்கம் வந்து அவருக்கு வந்து கொடுக்குறாங்க. அந்த 2015 இவர் கான்ஸ்டபிள் ஆன காலத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஆர்டிஓவினுடைய கான்ஸ்டபிள். இந்த ஆர்டிஓ அப்படின்றவங்க உங்களுக்கு தெரியும், ரோட் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸர். இவங்களுக்கு வந்து ஒரு கான்ஸ்டபிள்ன்ற மாதிரி இவர் இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது ஆரம்ப கட்டத்தில் இருந்தே இவர் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டால், கொஞ்சம் கொஞ்சமாக பணம், அந்த லஞ்ச பணம் அது இதுன்னு சொல்லி வாங்கி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை பார்த்துட்டு அவர் கூட வேலை செய்தவர்களும் பலர் இந்த விஷயங்களை சொல்கிறாங்க இப்போ இந்த விசாரணை வளையத்துக்குள்ளே வந்துட்ட பிறகு. ஆனால் டிசம்பர் 19ஆம் தேதி இது என்ன கேட்டால், இவர் இந்த காவல்துறையில் வேலை செய்கிறார். 2015லேருந்து 9 ஆண்டு காலம் தான் வேலை செஞ்சிருக்கார். 2023 வந்து விஆர்எஸ் எழுதி கொடுத்துறாரு. அடப்போ நீங்களும் வேணாம், எங்கள் வேலையை வேணான்ட்டு வேலையை வேணான்னு எழுதி கொடுத்துறாரு. ஆனால் எழுதி கொடுத்துட்ட பிறகு இவருடைய அந்த அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் பார்ப்பாங்களே, இவருடைய லைஃப் ஸ்டைலே மாறிடுச்சு. இந்த 9 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்தாரோ அதை விட பல நூறு மடங்கு இவருடைய வசதி வாய்ப்புகள் அதிகமாயிருச்சு. இவர்கிட்ட இருக்கிற இந்த திடீர் வளர்ச்சி, திடீர் டெவலப்மெண்ட் இதெல்லாம் பார்த்த உடனே என்ன பண்ணாங்கன்னா, இவங்க அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க வந்து எப்படியோ ஒரு தகவலை கொடுத்து இது வந்து என்ன பண்ணிட்டா அதிகாரிகளுடைய கவனத்துக்கு, அதிகாரின்னா என்ன கேட்டால் இவங்ககிட்ட இடி டிபார்ட்மெண்ட் லெவலுக்கு போகுது. போன பிறகு டிசம்பர் 19ஆம் தேதி ஒரு டீம் என்ன பண்ணுறாங்க, அவருக்கு வீட்டுக்குள்ளே இறங்குறாங்க. இறங்கி பார்க்கும்பொழுது அவருடைய நண்பர் சேத்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் தான் அவருடைய பிஸ்னஸ் பார்ட்னரு. அப்படின்னும்போது எல்லா வரலாறையும் எடுப்பாங்க இல்லையா? எடுக்கும்போது இந்த மணி லாண்டரிங் விஷயத்துக்குள்ளேயும் காவல்துறை அந்த அதிகாரிகள் உள்ளே போகிறாங்க. உள்ளே போகும்போது 2019 ஆண்டு இவர் வந்து விஆர்எஸ் வாங்கிறாரு. அதற்கு முன்னதாக வந்து மத்திய பிரதேசத்தில் மொத்தம் 47 வந்து செக் போஸ்ட் இருக்குது, காவல்துறை செக் போஸ்ட், இந்த ஆர்டிஓ செக் போஸ்ட். இந்த 47 ஆர்டிஓ செக் போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 23 செக் போஸ்ட்டை வந்து சூப்பர்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு பதவியிலையும் இவர் இருந்திருக்காரு. பல்வேறு பதவிகள், பதவினா கான்ஸ்டபிள் கேடட்டில் தான் இருக்கார். பட் ஆனால் இவருக்கு வந்து நிறைய பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அந்த பொறுப்புகளை எல்லாம் இவங்க வந்து தவறாக பயன்படுத்தி இவர் என்ன பண்ணுறாரு கேட்டிங்கன்னா, நிறைய பணம் சம்பாதிக்கிறார். அந்த பணம் சம்பாதித்த பணத்தை எல்லாம் என்ன பண்ணுறாருன்னா, இவங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் ஒரு 7-8 இடத்துல, 7-8 இடத்துக்கு மேலேயே வந்து என்ன பண்ணுறாரு, பணத்தை பதுக்கி வைக்கிறார். பணத்தை பதுக்கி வச்சோன்னே இவருடைய லைஃப் ஸ்டைலே மாறுது. இந்த பணத்தை வைத்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க. பல தொழில்கள் இவங்க செய்கிறாங்க. துபாயில் வந்து பார்த்திங்கன்னா 150 கோடி ரூபாய்க்கு வில்லா அப்படின்னு சொல்லி பல்வேறு கட்ட விஷயங்கள் இவர் போகிறாரு. இடி உள்ளே வந்து இறங்கி பார்க்கும்போது தான் தெரியுது, ஆச்சரியப்பட்டு அவங்களே வாயடிச்சு போகிறாங்க. ஒரு ஆர்டிஓட கான்ஸ்டபிள் அவர்கிட்ட எப்படி இவ்வளோ விஷயங்கள் வந்துச்சு அப்படின்ட்டு. அப்போ ஒரு ஆர்டிஓட கான்ஸ்டபிள்கிட்டே இவ்வளோ இருக்குன்னா, அப்போ அந்த ஆர்டிஓ, அதுக்கு முன்னாடி இருக்க இன்ஸ்பெக்டர், எவ்வளோ பேர் அதிகாரிகள் அங்கே இருந்திருப்பாங்க அந்த துறையில், அவங்களுடைய வருமானம் எப்படி இருக்குன்ற அளவுக்கு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா போச்சு. சரின்ட்டு எல்லாம் உள்ளே புகுந்து பார்க்கும்போது வந்து 5 கோடி ரூபாய்க்கு வெள்ளி இருக்குது. அதே போல் கணக்கில் வராத கேஷ் பிடிக்கிறாங்க. அவருடைய நண்பர் சேத்தன் வீட்டில் போய் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அலுவலகங்களில் போய் பார்க்குறாங்க. அங்கே போய் பார்க்கும்பொழுது 7 கோடி ரூபாய் கேஷ் ஒரு இடத்துல எடுக்கிறாங்க. இப்படி பல்வேறு இடங்களில் வந்துட்டு கோடிக்கணக்கான பணம் வந்து சீஸ் பண்ணப்படுகிறது. சீஸ் பண்ணப்பட்ட பிறகு காவல்துறை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சரி இது பெரிய கதையாக இருக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணும்பொழுது தான் துபாயில் வந்து 150 கோடி ரூபாயில் வந்து வில்லா வாங்கியிருக்காரு. இவர்கிட்ட இருந்த காரை எல்லாம் நிற்க வச்சு அதை வேல்யூ போடும்போது பார்த்தீங்கன்னா, அதுவே ஒரு 2.5 கோடி ரூபாய்க்கு கார் வச்சுருந்துருக்காரு. நிறைய கார் வச்சுருந்துருக்காரு. ஒரு கார் 25 லட்சம் 30 லட்சம் போட்டால் கூட 4-5 கார் கிட்ட வச்சுருந்துருக்காரு. அதுவும் இல்லாமல் இவருடைய பிஸ்னஸை என்னதான் பிஸ்னஸ், இந்த 9 ஆண்டு காலம் இந்த செக் போஸ்ட்டுங்களில் ஒரு கான்ஸ்டபிளாக இருந்த ஒரு நபர் எப்படி வந்து இவ்வளோ பணத்தை சம்பாதித்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லி இடி வந்து இரண்டாவது முறையாக திருப்பி ஒரு முறை ரெய்டு போய் பார்க்குறாங்க. அப்பையும் நிறைய பணங்கள் பல்வேறு இடங்கள் கிடைக்குது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் போய் அந்த டாக்குமெண்ட்டு, அக்ரிமெண்ட் போட்டது, கோல்டு, பாண்டு, அப்புறம் வந்து பேங்க் பாஸ்புக்கு, இது அதுன்னு சொல்லி எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணிக்கும் போது இன் அண்ட் அவுட் இந்த சௌரப் சர்மாவுடைய மனைவி பேரில் ஏகப்பட்ட சொத்து, மச்சான் பேரில் ஏகப்பட்ட சொத்து அப்படின்னு சொல்லி பல்வேறு கோணங்களில் வந்து இடி டிபார்ட்மெண்ட் உள்ளே போய் வேலை செய்கிறாங்க. வேலை செய்து பார்க்கும்பொழுது இவங்க வந்து கோடிக்கணக்கான ரூபாய், அதாவது இப்போ கணக்கு போட்டிருக்கிறது வந்து பார்த்தா 500 கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மணி லாண்ட்ரிங்கும் ஒரு பக்கத்தில் வந்து பயங்கரமாக நடந்திருக்கு. கணக்கில் வராத பணத்தை வந்து இவங்க புழக்கத்தில் விட்டு இதை ரொட்டேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயமும் கேள்விப்பட்டு இன்னைக்கு இடி வாயடைத்து போயிருக்கிறாங்க. மத்திய பிரதேசம் அரசாங்கம் வந்து இன்னைக்கு ஷாக்காக இருக்குது. ஆனால் ஒரு சைடில் அவங்களுடைய நண்பர்கள் என்ன சொன்னால், இது அரசியல்வாதிகளும் அதிகாரிகளோட பணம் அப்படின்றாங்க. அப்போ அந்த அரசியல்வாதிகள் யார், அதிகாரிகள் யாருன்னு மக்களுக்கு சொல்லணும் இல்லையா? அதை இது வரைக்கும் யாரும் சொல்லலை. ஆனால் saurabh sharma ஒரு கான்ஸ்டபிளாக இருந்து இன்னைக்கு வந்து 500 கோடிக்கு மேலே சொத்தை வந்து 9 ஆண்டுகளுக்குள்ளே சேர்த்திருக்கார் அப்படின்னும் பொழுது இது வந்து அரசியல் வட்டாரத்திலையும் ஒரு பெரும் பரபரப்பாக பேசப்படுது. ஏன்னா 500 கோடின்றது இவங்க வந்து இப்போ ஒரு ஃபிகராக கொடுக்குறது, ஆனால் இதுக்கு மேலேயும் இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசப்படுது. அப்போ 23 செக் போஸ்ட்டில் வந்து சூப்பர்வைசராக இருந்த ஒருத்தருக்கே இவ்வளோ சொத்துக்கள் இருக்கும் பொழுது, இவ்வளோ பணம் புழக்கம் இருக்கின்ற பொழுது, அப்போ இதையும் தாண்டி எவ்வளோ பேருக்கு பணம் போயிருக்கும். அப்போ செக் போஸ்ட்டில் பணம் வாங்கிட்டு இது மாதிரியான விஷயங்கள் நடந்தது, அப்போ அந்த வண்டியில் கிராஸ் பண்ணி போன வண்டிகளில் என்ன பொருட்கள் போயிருக்கும், பல்வேறு கோணங்களில் இப்போ யோசிக்க வைக்குது. அதே போல் இடியும் இன்கம் டேக்ஸும் வந்து அவங்க இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவலில் தான் அவங்க யோசிக்க முடியுமே தவிர, இதை தாண்டி என்ன நடந்திருக்கும்? மத்திய பிரதேச பார்டர்லேருந்து வெளியில் ஏதாவது வந்து பொருட்கள் கடத்தி செல்லப்பட்டதா? அப்படி கடத்தி செல்லப்படும் போது இவர்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டதா அப்படின்ற ஒரு கோணத்திலையும் வந்து இன்னைக்கு காவல்துறை இதை விசாரிக்கணும். விசாரிக்கும் பொழுது தான் இந்த வழக்கில் என்னென்ன நடந்திருக்குன்னு தெரியும். ஏன்னா ஒரு சாதாரண கான்ஸ்டபிள், ஆர்டிஓட கான்ஸ்டபிள் வந்து இத்தனை கோடி ரூபாய் பணத்தை வந்து இவ்வளோ குறுகிய காலத்திற்குள்ளே சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது 10-15 நிறுவனங்களில் வந்து இவர் வந்து முதலீடு செய்திருக்கிறார் அப்படின்ற செய்தியும் வருது. அதே போல் பல்வேறு நபர்கள் வந்து பல்வேறு தொழில்களை ஆரம்பிச்சிருக்காங்க இவர் மூலமாக அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் வெளியில் வரும் பொழுது காவல்துறை அந்த இடத்துல வந்து மெத்தன போக்கோட நடந்துக்கிட்டாங்களா, இல்லை இது கண்டும் காணாமலும் அரசியல்வாதிகளோடு தொடர்பு படுத்தி இல்லை கடத்தல்காரர்களோடு தொடர்பு படுத்தி இந்த விஷயம் வந்து பணமாக்கப்பட்டிருக்கிறதா என்ற ஒரு ஐயம் ஏற்படுகிறது, ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. ஆகவே தொடர்ந்து இடியும் ஐடியும் தீவிரமாக விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த வழக்கில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கிறதுன்ட்டு அங்கே இருக்கிறவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் இடி டிபார்ட்மெண்ட்டும் ஐடி டிபார்ட்மெண்ட்டும் அவங்களுடைய வேலையை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா காலம் கடந்த ஞானோதயம் தான் இருந்தாலும் கூட இதில் தொடர்புடைய ஆட்களையும் வெளிப்படுத்தணும், இல்லை வெளி உலகத்திற்கு கொண்டு வரும்பொழுது தான் இது மாதிரியான குற்ற செயல்கள் வந்து குறையும். saurabh sharma மாதிரி எத்தனை saurabh sharma இன்னைக்கு வந்து அந்த இடத்துல இருக்காங்கன்றதை வந்து ஃபஸ்ட்டு ஆய்வு பண்ணணும். ஒரு அரசு அதிகாரியாக இருக்கின்ற பொழுது அந்த அரசு அதிகாரி 9 ஆண்டு காலத்தில் இவ்வளோ சேர்க்க முடியும் அப்படின்னு சொன்னால், ஒரு கான்ஸ்டபிளே சேர்க்க முடியும்னா மற்ற அதிகாரிகள்லாம் எவ்வளோ சேர்த்து வச்சுருப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி மக்கள் இப்போ எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே saurabh sharma அவர் சேர்த்திருக்கிற சொத்து இவை எல்லாத்தையும் இடி அட்டாச் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கான எப்படி உங்களுக்கு இதெல்லாம் வந்துச்சு, எதன் மூலமாக நீங்கள் சம்பாதிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தீவிரமாக விசாரணை போய் கொண்டிருக்கிறது. மூன்றாம் கட்ட விசாரணையில் saurabh sharma இப்போ சிக்கி அங்கே வந்து பல்வேறு விஷயங்களை சொல்லி கொண்டிருக்கிறார். ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த வழக்கில் என்னென்ன ட்விஸ்டெல்லாம் இருக்குன்ட்டு. நன்றி, வணக்கம்.